ஒரு பெரிய வாழ்க்கையை வாழ்வதற்கு உண்டான அடிப்படை விஷயங்கள். துன்பத்தை கொடுக்கிறவர் தான் இன்பத்தையும் கொடுக்க போறாரு. இன்பம் கிடைக்கணும்னா துன்பப்பட்டாதான். உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நீங்க நினைச்சது கிடைக்கலன்னா மூணு விஷயங்கள் இப்ப வரைக்கும் நீங்க சரி பண்ணலன்னு அர்த்தம். அந்த மூணு விஷயத்த சரி பண்ணா உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டதில்லை கேட்காததையும் கடவுள் கொடுத்துட்டு போவார். என்ன அற்புதமான வாழ்க்கையை வாழ முடியாதா என்ன? எவன் சொன்னா? எவன் சொன்னா? சொன்னவனுக்கு எந்த தகுதியும் இல்லை. ஆனா உங்களுக்கு அத்தனை தகுதியும் இருக்குது. என்னைக்கு சாயப்பாவோட பாதம் ஒன்றே கதின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுதீங்களோ அந்த கண்ணீர் அவருடைய பாதத்திலே நினைக்காம இருக்குமா என்ன? கடவுள் உருவம் இல்லாதவர், அது இது இறை சக்தி, அந்த சக்தி, இந்த சக்தி, பராசக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக டெவலப் ஆகவே முடியாது. நாம் படிக்க வேண்டிய பாடத்தை கரெக்டாக படித்து அதில் ஸ்பெஷலாக ஆகுங்க. அதுக்கப்புறம் எல்லா சக்தியும் உங்கள் கூட வந்து துணை புரியும். ஸோ வாழ்க்கையில் வெளில போவது உறுதி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, கடவுள் என்ன தண்டிக்கல, கடவுள் எனக்கு நிறைய கொடுக்கணும்னு விரும்புகிறாரு. அதனால இந்த தண்டனையை நான் முழு மனசோட ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த பதிவை முழுவதுமா கேட்கணும்.
ஒரு ஒரு கட்டத்திலையும் உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட துன்பங்கள் எப்படிப்பட்டதா இருந்து உங்களை சித்திரவதை பண்ணுச்சோ, அதை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டத்துக்கு அதை அழைச்சிட்டு போயிட்டு உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை உற்சாகப்படுத்தி நீங்க நினைச்சது பத்துன்னா அவரு நூறா கொடுத்து உங்களை மகிழ்விக்க போறாரு அப்படின்றது இந்த பதிவின் முடிவில நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவர் அன்பானவர், அவரு அக்கறையானவர். உங்க கண்கள்ல இருந்து சின்னதா ஒரு கண்ணீர் வந்தா கூட அவரால் அதை தாங்கிக்க முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த சொந்தக்காரரும் அவர் தான் உங்களுக்கு, அடுத்தவங்க தான் மனிதர்கள். அவரை என்னைக்குமே தப்பா எடை போட்டுடக்கூடாது, குறைச்சி எடை போடக்கூடாது. நமக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி குற்றத்தை சுமத்தாதீங்க. நமக்கு பிரச்சனை கிடையாது, அவருக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனா எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறம் இப்படிப்பட்ட ஒரு சாயப்பாவை நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டேனேன்ற ஒரு குற்ற உணர்வு உங்க வாழ்க்கையில வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இதை நான் உங்ககிட்ட சொல்றேன். அவ்வளவு உதவி செய்யக்கூடியவர், ஆபத்து நேரத்துல ஓடோடி வருபவர் தான் நமது சாயப்பா. உங்களுக்கு யாரு கூட இருக்கணும் யாரு கூட இருக்கக்கூடாதுன்னு டிசைட் பண்றதும் அவர் ஒருத்தர் மட்டும்தான். நீங்க வாழ்க்கையில எவ்வளவு பெறணும், எப்படி பெறணும், எந்த நிமிஷம் எந்த நொடியில அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு முடிவு பண்றதும், எந்த அளவுல அதை பெறணும்னு முடிவு பண்றதும் அவர்தான். எல்லாமே அவர்தான், எதிலும் அவர்தான், எங்கும் அவர்தான். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, துன்பப்படும் போது கடவுள் என்னை பார்க்கலன்னு நீங்க ஃபியூச்சர்ல நிச்சயமா இன்னைக்கு நினைக்கிற மாதிரி நினைக்க மாட்டீங்க. அப்ப சொல்லுவீங்க, அன்னைக்கு கஷ்டப்பட்டதை பார்த்து தான் சாய்ப்பா என்ன வாழ வச்சிருக்காரு இன்னைக்கு. அன்னைக்கு அவமானப்பட்டதை பார்த்து தான் கடவுள் எனக்கு மரியாதைக்குரிய இடத்துல வச்சு என்ன அழகு பார்க்கிறாரு. எந்த சந்தர்ப்பத்திலையும் என்னை விடாதவர், ஆனா அன்னைக்கு நான் தப்பா நினைச்சிட்டேனே அப்படின்னு.
அதாவது வாழ்க்கையில நல்லதை செய்யி அப்படின்னா நாம செய்ய மாட்டோம். ஒரு விளக்கு எரியுது, குழந்தை வேகமா ஓடுது, அதை பிடிக்க நாம சொல்றோம், செல்லம் ஓடி தொடாத, அதை தொட்டா சுடும், சுட்டா பாப்பாவுக்கு கை வலிக்கும் அப்படின்னு சொல்லி நாம பொறுமையா நிதானமா சொல்லுவோம். ஆனா குழந்தைக்கு டென்ஷன் ஆகும். ஏன்னா குழந்தை அதை தொடணும்னு முடிவு பண்ணிடுச்சு, அதை தொடலைன்னா அதுக்கு தூக்கமே வராது. இன்னைக்கு அது தொடலை, நீங்க தடுத்துட்டீங்க. ஏன்னா நீங்க பெத்தவங்க. குழந்தை வந்து அந்த தீயில கை விட்டுச்சுன்னா எப்படி வலிக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அனுபவம். ஏன்னா நீங்க ஏற்கனவே தொட்டு பார்த்தது, குழந்தை தொடாதது. அப்போ அடுத்த சில நாட்கள் கழிச்சு குழந்தைக்கு அந்த சந்தர்ப்பம் வருது, நேராக ஓடி போய் கொடு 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 கொடுன்னு ஓடுது, போய் சட்டுன்னு தொடுது, கத்துது, ஒரே கை விரலெல்லாம் ஒரே மாதிரி பாவம் கஷ்டமா இருக்குது, அழுவுது, தேம்பி தேம்பி அழுவுது. உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த கண்ணீரும் தண்ணியும் குழந்தையோட கண்ணில் கண்ணீராக நிற்குது. அப்புறம் நம்ம ஆற போட்டு அதை பண்ணி இதை பண்ணி குழந்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வலிக்குது குழந்தைக்கு. ஏன்னா அந்தளவுக்கு தொட்டுடுச்சு. ரெண்டு நாள் மூணு நாள் அந்த காயம், அந்த காயத்தை நினைக்கும் போதெல்லாம் அழுவுது. அப்போ எப்பெல்லாம் அந்த காயத்தை நினைக்கும் போதோ அது அழுவுதோ அப்போல்லாம் அந்த தீபம் நெருப்பை பற்றியும் அது நினைக்கும். இனி அந்த பக்கமே போகாது, அது ஓரமாக இருங்க, பத்து அடி தள்ளி தூரமாக போகும். ஏன்னா பட்டாச்சு. அதே போலதான் கடவுள் இதெல்லாம் செய்யாத, செஞ்சா பிரச்சனை வரும், பாவம் வரும்னு சொல்லியும் நம்ம செய்கிறோம், செஞ்சு அந்த துன்பத்தை அனுபவிக்கிறோம். துன்பத்தை அனுபவிக்கும் போது நல்ல புத்தி நமக்கு வருது, மறுபடியும் அந்த துன்பத்தை நம்ம கையில தொடாம இருக்கோம். அது போலதான் துன்பப்படும் போது எப்படி அந்த குழந்தைக்கு கத்துதோ அதே போல நாம கொஞ்சம் பெரிய தப்பு பண்ணும்போது அது மூலமா கிடைக்கக்கூடிய பெரிய துன்பத்தை சந்திக்கும் போது நம்ம அழுதுகிட்டு இருக்கோம். ரைட்டா? அழுதுகிட்டு இருக்கோம். இப்போ குற குழந்தை அந்த விரல்ல தொட்டதும் நீங்க இந்த துன்பத்தை சாரி இந்த பாவத்தை செஞ்சதுக்கும் வந்த கஷ்டம்னு நீங்க மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்போ துன்பம் எளிதில் மறக்கப்படும். துன்பத்தை மறக்கணும்னா சும்மா மறந்துட முடியாது. துன்பத்தை மறனா எப்படியா மறக்க முடியும்? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வேதனையில் உட்காந்துட்டு இருக்கிறேன், நீ சும்மா வந்து பத்து நிமிஷம் பேசிட்டு துன்பத்தை மற மற மறனா எப்படி?
அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் எத்தனையோ பேருக்கு சட்டையை பிடிக்காத அளவில் கேட்டிருக்கேன். சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு அதை பண்ணாத இதை பண்ணாத, பிரச்சனையை தீர்ப்பதற்கு மருந்து இருக்குதா அதை சொல்லு. அதை விட்டுட்டு நீ அப்படி பண்ணதால தான் என்ன பிரச்சனைன்னு நீ பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்கணும். எனக்கும் அந்த வயித்தெரிச்சல் இருந்தது. நமக்கு என்னன்னா பிரச்சனையை தீர்ப்பதற்கு உண்டான சொல்யூஷன் மட்டும் சொல்லு. பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு சொல்ற, அது எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும். அந்த அளவுக்கு நம்ம தெளிவாக இருக்கும். இவ்வளவு அறிவாளியா இருந்தும் முட்டாள்தனமான வேலையை நம்ம செய்யறதுல பெருமைப்படுறோம். ஓகே, அப்ப வந்து துன்பம் ஏன் வந்ததுன்னா நீ செஞ்ச பாவம் துன்பமா வந்துச்சு. நல்லது பண்ணி துன்பம் வந்திருக்குதா? வராது. நாம நினைச்சிட்டு இருக்கோம், நான் அடுத்தவனுக்கு நல்லது தானே பண்ணேன். யாருக்கு பண்ண? உன் சொந்தக்காரனுக்கு நீ பண்ண. அவன் திருப்பி பண்ணுவான்னு நினைச்ச, அவன் திருப்பி பண்ணல, அதனால அவனுக்கு துன்பம் வந்துச்சு. இப்போ நான் வந்து என் கூட பிறந்தவனுக்கு நான் உதவி செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு எனக்கு ஒரு கஷ்டமா இருக்கும்போது சரி நம்ம அவனுக்கு உதவி செஞ்சோமே, இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேனே, டேய் அப்பா கொஞ்சம் கொடுப்பா காசு அப்படின்னா அவன் கொடுக்கலன்னா அவன் மேல கோபம் வரும், ரைட்டா? இதே வந்து வெளியில ஒரு ஆளுக்கு நான் உதவி பண்றேன் அப்படின்னா அது யாருன்னு தெரியாது, ஊரு தெரியாது, பேரு தெரியாது, ஒன்றும் இல்லை. ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தவங்க வந்து ஒரு வயசானவங்க நிற்கிறாங்க. தம்பி ஊருக்கு பக்கம் காசு இல்லைப்பா, உண்மையாக தான்ப்பா சொல்கிறேன், சாப்பாடு வாங்க கூட காசு இல்லைன்னா நம்மக்கிட்ட காசு ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குதுன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவோம். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்க கேட்க மாட்டோம், கொடுத்துருவோம். மறுபடியும் நமக்கு ஆயிரம் ரூபாய் தேவை அப்படின்னா அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கேட்போமா? கேட்க மாட்டோம். அதே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டானுங்கன்னா நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். ஆனால் அதே ஆயிரம் ரூபாய் எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டு வாசலில் போய் நான் நிற்பேன். அவன் கொடுத்துட்டா அவன் நண்பன், அவன் கொடுக்கலன்னா அவன் எனக்கு பகைவன். அப்போ நான் நல்லது தானே செஞ்சேன் அப்படின்னா நான் செஞ்சதுக்கு அர்த்தம் நீயும் எனக்கு நல்லது செய்யணும். எனக்கு அந்த நிலைமை வந்துருச்சுன்னா நீ எனக்கு நல்லது செய். நிலைமை வராத வரைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை. நிலைமை வந்துச்சுன்னா நீ எனக்கு நல்லது செய். நீ நல்லது செய்யலைன்னா பார்த்தியா நான் எவ்வளோ நல்லது பண்ணேன், ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்த உடனே நீ என்னை கண்டுக்கல அப்படின்னு சொல்லி அவனை சபிக்க வேண்டியது, நமக்கு நாம் பரிதாபத்தை ஏற்படுத்திக்க வேண்டியது, உலகமே அப்படிதான் சொல்ல வேண்டியது, இந்த உலகம் போலியான அன்பினால் உருவாக்கப்படுதுன்னு சொல்ல வேண்டியது. இன்னும் சில பேர் வந்து ஒரு பொண்ணு வந்து ஏமாத்திடுச்சு அப்படின்னா சீரும் பாம்பை நம்பு சிரிக்கும் பெண்ணை நம்பாதேன்ன வேண்டியது. அப்புறம் அவன் வந்து அந்த ஆட்டோவிலையோ கார்லையோ எழுதி வச்சிருக்கனுடைய அம்மாவையோ அக்காவையோ தங்கச்சியையோ அப்போ அவர் வந்து நம்பலையா?
ஸோ இதுதான் ஆன்சர். இதுக்கு என்ன ஆன்சர்? யாராலையும் ஆன்சர் பண்ண முடியாது. நீயும் ஒரு பெண்ணோட வயிற்றுக்குள்ளேருந்து தான் வந்திருக்க. அப்போது பொண்ணையும் பாம்பையும் வச்சு பார்க்கும்போது பாம்பே பெஸ்ட் அப்படின்னா, இப்போ உன்னோட வயிற்றுல இருந்து நீ எங்கேருந்து வந்த? ஒரு ஆம்பளை வயிற்றுலேருந்து வந்தியா? ஒரு பெண் வயிற்றுலேருந்து தானே வந்த. அப்போ பெண்ணை வந்து அம்மா அம்மா உன்னோட அம்மாவை தெய்வமாக மதிக்கிறியே, இப்போ உன்னை ஏமாத்தின பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற அத்தனை பொண்ணுக்கையும் நீ இப்படி தான் பேசுவியா? இதெல்லாம் யாருக்கும் தெரியல. அதான் சொல்கிறேனே, நம்ம அறிவாளி பூர்வமாக நினச்சி முட்டாள்தனமான விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், முட்டாள்தனமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், என்ன பேசுகிறோம், இது சரியா இது தப்பா, எதுவும் புரியல. புரியாமலே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுன்னு சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நரக வாழ்க்கையை வாழ்ந்து வாழக்கூடியது தான் அது. ஆரம்பத்தில் இருக்கிற சொர்க்கம் பின்னாடி நரகத்துக்கு போகுது. ஆனால் ஆரம்பத்தில் இருக்கிற நரகம் பின்னாடி சொர்க்கத்துக்கு போகுது. இது புரியல. மனுஷன் நினைக்கிறான் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சே. யார் சொன்னா? நீ முடிச்சிட்டா முடிஞ்சிடுமா? நீ நினைச்சுதான் பொருந்தியா? எதுவுமே பாருங்கள, எல்லாமே எப்படி எமோஷனல் ஃபூல், எமோஷனல் முட்டாள். உணர்ச்சி வசப்படக்கூடியவன் சத்தியமா முட்டாள். அது நீங்களா இருக்கலாம், நானா இருக்கலாம். உங்களுக்குள்ள சொல்லிக்கோங்க. நான் உங்கள ஒருவனா பேசுறேன், உங்களை தாக்கி நான் பேசல, உங்களில் ஒருவனா நான் பேசுறேன். எமோஷனலா இருக்கிறவன் சத்தியமான முட்டாள் தான். யோசிச்சு பாருங்க, உங்க விஷயத்துல எத்தனை விஷயம் எமோஷனலா முடிவெடுத்தீங்க, எவ்வளவு தோத்து போய் நிக்குது, எவ்வளவு துன்பத்துல வந்து கொடுத்தது, எவ்வளவு அழுகையில போச்சு. இந்த சந்தோஷ் அப்படின்றவன் உங்கள ஒருவனா நினைச்சு நீங்க கேட்டு பாருங்க, அப்ப நான் சொல்றது புரியும். என்னப்பா எங்களை போய் நீ முட்டாள்னு சொல்றேன்னா, உங்களை சொல்லல, உங்களை சொல்லல, எனக்குள்ள நான் சொல்றேன், உங்களுக்குள்ள நீங்க சொல்லுங்க. நமக்குள்ள நாம சொல்லிப்போம். நமக்குள்ள நாம சொன்னாதான் நாம ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நம்ம தொடர்ந்து தோத்துக்கிட்டு தான் போயிட்டே இருக்க முடியும். அடுத்தவன் திருடதுக்கு முன்னாடி நாம திருத்திக்கிட்டா எவனும் திட்ட மாட்டான். அடுத்தவன் அடிக்கிறதுக்கு முன்னாடி நாம நம்ம சாட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டா எவனும் அடிக்க மாட்டான். நீ திருந்த முயற்சி பண்ணும்போது எவனும் உன் கிட்ட வரமாட்டான். நீ திருந்தாம இருந்தாதான் நாலு பேர் கேள்வி கேட்பான், நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி. ரைட்டா? ஸோ ஒன் நம்மளை தாண்டி தான் அடுத்த விஷயத்தை யோசிக்கணும். நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. நாம் என்ன பண்றோன்றது நமக்கே தெரியல அப்படின்னா அப்ப நம்ம பண்ணது மட்டும் எப்படி பர்ஃபெக்டா இருக்க போகுது? நான் பண்றது எனக்கே தெரியல, அப்போ வாழ்க்கை வாழ்றதே வேஸ்ட்டு.
அதுக்காக செத்து போயிட முடியுமா? வாழ்றது தான் வேஸ்ட்டுன்ற. ஆனால் இனிமே இந்த வேஸ்ட் ஆகிற மாதிரி வாழாதுன்னு சொல்கிறோம். ஒன்னொன்றுக்கும் நீங்கள் பதில் வச்சுக்க கூடாது. அதுக்கு பதிலுக்கு கேள்வி இருக்குது, கேள்விக்கும் பதில் இருக்குது. சில பதிலுக்கே கேள்வியாக மாறும். கேள்விக்கு தான் பதில்ன்றல. ஒரு பதில் கிடச்சுன்னா அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கேள்வியாக மாற்றிடலாம். வாழ்றது வேஸ்ட்டுனா வேஸ்ட் ஆகாத மாதிரி வாழு. சாப்பாடு அதிகமாக செய்கிறீங்க, ஒரு ஒன்றரை டம்ளர் அரிசி போடுறீங்க, தொடர்ந்து சாப்பாடு என்ன ஆகுது, தூக்கி கொட்டுறீங்க. அப்போ தொடர்ந்து ஒன்றரை டம்ளர் வைப்பீங்களா, இல்லை ஒரு ஒன்னே காலாக குறைச்சிப்பீங்களா? அப்போ வாழ்க்கையில் மட்டும் ஏன் அதை பற்றி சிந்திக்க மாட்டேங்கிறோம்? ஒரு அரிசி வீணாகுதுன்னு நினைக்கிறோம். சில அம்மாக்கள்லாம் வந்து வீணாகுதுன்னு சொல்லி சொல்லியே இஷ்டத்துக்கு சாப்பிட்டு கடைசியில் ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டியது இருக்குது. நிறைய அம்மாக்கள் வந்து உடம்பு குண்டா இருக்குதுன்னா அவங்க விருப்பப்பட்டு சாப்பிடல, வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு சாப்பிட்றாங்க. எத்தனை பேர் உண்மைன்னு ஒத்துக்கிறீங்க? அதை விருப்பப்பட்டு சாப்பிட்ட காலம்லாம் போயிடுச்சு இல்லை? நீங்கள் உங்களுக்கு சாரி உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நீங்கள் குழந்தையா இருக்கிற வரைக்கும் விருப்பப்பட்டு சாப்பிட்டீங்க. இப்போ உங்களுக்கு குழந்தை வந்ததுக்கப்புறம் இருக்கிறத சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அதிகமாக செய்கிறீங்க. ஐயோ குழந்தை வந்து சாப்பிடவும் பத்தாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சேர்த்து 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 போட்டு குழந்தை சாப்பிட்ற அளவுக்கு தான் சாப்பிடுது. ஆனால் தூக்கி கொட்ட மனசு வரலை. நாட்டில் விற்கக்கூடிய விலைவாசி யாரால கட்டுப்படுத்த முடியுது? அப்போ என்ன பண்ணணும்? குப்பையில் போகிறதுக்கு பதிலாக வயிறுன்ற குப்பைக்குள்ளே போட்டு அடக்கிக்கிறோம். ஒன்னேன்னு சொல்கிறேன், வேஸ்டேஜ் கண்டிப்பாக வேஸ்டேஜ் தான், தப்பு சொல்லவே இல்லை. குழந்தைங்க கம்மியாக சாப்பிட்டா அறிவு வளருங்க, அறிவு வளரும். குழந்தைக்கு ஃபுல்லாக கொடுத்தாதான் குழந்தைக்கு புத்தி மந்தமாகும். ஒன்று தெரியுமா? தினமலரில் நான் பேப்பரில் படித்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் பத்தில் இருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு ஃப்ரீ ஹெல்த் செக்கப் கேம்ப் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்திருக்கு. அதில் அறுபது பர்சன்டேஜ், I think அறுபதோ இல்லை நாற்பதோ எனக்கு எக்ஸாக்டே தெரியல, பட் பாதிக்கு மேற்பட்டவர்கள், சாரி ப பதினாறு பர்சன்டேஜ், பதினாறு இருபதுன்னு வச்சுக்கலாம், இருபது பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, அதாவது பத்தில் இருந்து பதினாறு வயசு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பத்தில் இருந்து பதினாறு வரை வயசு ப்ரீ டயபெட்டிக்ஸ். ப்ரீ டயபெட்டிக்னா என்ன? எப்போ வேணாலும் சுகர் வரலாம், சர்க்கரை நோய் வரலாம். யாருக்கு? கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு செக் பண்ணும்போது பதினாறு பர்சன்டேஜ், மொத்தமாக நானூறு பேர் எடுத்திருக்காங்க. அதில் வந்து நூறு பக்கமாக வந்து ப்ரீ டயபெட்டிக்ஸ், அதாவது சுகர் வந்து சுகரோட அளவு நூற்றி அறுபதுல இருந்து நூற்றி தொண்ணூறு வரைக்கும் இருக்குது.
அப்போது ஒரு வில்லேஜ் சைடில் என்ன கிடைக்க போகுது அதிகபட்சம்? சரி, அதை விடுங்க. சிட்டி சைடில், மெட்ரோ சிட்டி சைடில் குழந்தைங்க பீஸா பர்கர். நம்ம குழந்தைங்க பீஸா பர்கர் சாப்பிட்றாங்களா? உடம்பு குண்டா இருக்குதா? இதெல்லாம் வந்து ஆபத்தோட அறிகுறி, அவ்வளோதான் சொல்ல முடியும். ரைட்டா? எங்கேயோ போய் எங்கேயோ வந்துருச்சு சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சைடில் நாம் கண்ட்ரோல் பண்ணணும். நாம் சரியாக இருக்கோமா சரியாக இல்லையா அப்படின்றத நம்ம எதை கால்குலேஷன் வச்சு நம்ம பண்ணணும். அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு அளவு, எல்லாம் டைமிங் கால்குலேஷன். நாலு மணிக்கு வேக்கப் ஆகு, ஆஃப் அன் ஹவரில் கடவுளுக்கு செய்ய வேண்டியதை செய், அடுத்த ஒன் ஹவர் உன் உடம்புக்கு செய்ய வேண்டியதை செய். இல்லைன்னா உன்னோட கை காலை நீ ஆட்டு, இல்லைன்னா உன் கை காலை ஆட்டுறதுக்கு டாக்டர் ஃபிசியோதெரப்பி வருவாங்க உங்கள் வீட்டுக்கு. இது நடக்கும். நாம் நம்ம கை காலை கரெக்டாக ரெகுலராக காலையிலையும் ஈவினிங் ஒரு நாற்பது நிமிஷம் ஆட்டிகிட்டு இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆட்டாமல் விட்டுட்டா சைக்க ஃபிசியோதெரப்பி வருவாங்க. என்னங்க டாக்டர் சொன்னாங்கங்க, ஒரு இருபது நாள் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும், மூட்டு வலின்னு சொன்னீங்களாமே. எஸ், மூட்டுக்கு வேலையே கொடுக்கல, மூட்டு வலி. கீழே உட்காந்து யாரும் சாப்பிட்றதே இல்லை. எல்லா பழம் இப்போ என்ன டைனிங் டேபிளில் இருந்து உட்காந்துட்டு சாப்பிட்றது தாண்டி இப்போ நின்றுட்டே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. வேக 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 வேகமாக என்ன சாப்பிட்றனோ சாப் நமக்கும் தெரியல, என்ன சாப்பாடுன்னு தெரியல, வேக வேகமாக சாப்பிடு. நைட்டு தான் ஃபுல்லாக ஃப்ரீயாக சாப்பிடு. நைட்டு பதினொரு மணிக்கு மேலே ஒரு கொத்து புரோட்டா, ஒரு முட்டை தோசை, நல்லா குருமா கொதிக்க வச்சு, அவன் கொதிச்ச அவன் ஆறு மணிக்கே பற்ற வச்சிருவான். அடம் இதில் ஹோட்டலில் அவன் கொதிச்சுக்கிட்டே இருக்கும். கொதிக்க கொதிக்க விஷம். தேங்காய் அரைச்ச குழம்பு கொதிச்ச கொதிக்க விஷம். சூடு பண்ணி சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டதை நாலு மணி நேரத்துக்குள்ளே சாப்பிடணும். கம்மியாக செய்யுங்க, நல்லா செய்யுங்க, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? அப்போ அதிகமாக போயிடுச்சுன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு சாப்பிடக்கூடாது. இதுதான் அந்த கான்செப்ட். இப்போ வாழ்க்கையில் பல விஷயங்கள் நம்ம அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். துன்பங்கள் ஏன் வருதுன்னா உன்னுடைய செயல், உன் புத்தி, உன் மனசு கொஞ்சம் செக் பண்ணி பாருப்பா, கொஞ்சம் செக் பண்ணு. முதல்ல ப்ராக்டிக்கல் லைஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணு. அதுக்கப்புறமா அந்த தேவ தூதுவர்கள் அதை பற்றி இதை பற்றி இறை சக்தி அந்த சக்தி இருக்கா இந்த சக்தி இருக்கா அங்கே போகலாம். நிறைய பேருக்கு என்ன ஒரு பிரச்சனை தெரியுமா? இப்போ இருக்கக்கூடிய லைஃப்பில் எல்கேஜி யூகேஜியில் படிச்சுட்டு பிஹெச்டி பண்ணுங்க, டைரெக்டாக பிஹெச்டி. ஒரு சாய்ராம் தான் சொன்னாங்க, சாயப்பா ஜீசஸ் இவங்கெல்லாம் நிஜமாவே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னாங்க. ஏங்க அப்படின்னு. இல்லை அப்படிலாம் இல்லை, நாங்கள் ஒரு கிளாஸ்க்கு போகிறோம், அந்த கிளாஸில் வந்து எங்களுக்கு வந்து உருவமே இல்லாதவர் தான் கடவுள், ஒரு இறை சக்தி அது இருக்குது இது இருக்குது, நாம் நினச்சா மிதக்கலாம், நாம் நினச்சா அந்த இறை சக்தியோட தொடர்பில் இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லி பாடம் சொல்லி கொடுத்தாங்க. நீங்கள் என்னடான்னா சாயப்பா சாயப்பான்றீங்க அப்படின்னு. நான் அவங்களுக்கு பதில் சொல்லலை, அவங்களுக்கு பதில் உங்கள் மூலமாக சொல்கிறேன்.
அதாவது அந்த இறை சக்தி, உருவமில்லாத சக்தியை அடையணும் அப்படின்னா நாம் வந்து இன்னும் பல பிறவிகள் எடுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, துன்பம், ஆசை, அது இது இதெல்லாம் விலகி நிற்கணும். காலையில் ஒன்பது மணிக்கு சாப்பிட்ட உடனே ஒரு மணிக்கு பசிக்குதா, இன்னமும் நீ ப்ராக்டிக்கல் லைஃப்பில் தான் இருக்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்றியா, உனக்கு பசி இல்லாமல் இருக்குதா, ஓகே, நீ அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்ட. இப்போ நமக்கு பிடிச்சதை சாப்பிடலைன்னா தலையே வலிக்குது, ரைட்டா? ஒரு நாளைக்கு மூணு டீ குடிக்கலைன்னா தலை வலிக்குது. ஒரு நாளைக்கு நாலு காஃபி குடிக்கலைன்னா தலை வலிக்குது. நான் ஒரு நாளைக்கு மதியானம் ஒரு அரை மணி நேரம் தூங்கலைன்னா தலை வலிக்குது. ஸோ நமக்கு ரெகுலராக ஒரு விஷய விஷயத்தை செய்யும்போது அதை செய்ய முடியலன்னா மனசு அதை சுற்றியே போயிட்டுருக்குது. அதை சுற்றியே போகும்போது இதுலேயே நீ இவ்வளோ வீக்காக இருக்கியே, அந்த இறை சக்தி அடையணும், பராசக்தி அடையணும், எதுக்கு அதெல்லாம் சொல்லுங்க? கடவுள் உருவம் இல்லாதவரா உருவம் இருக்கிறவரா? நம்மளுடைய போர்ஷன் என்ன? கடவுள் உருவம் இருக்கிறவர், சாயப்பான்றது வா நம்ம கூட இருக்கிறவர்னு நினை. இல்லைன்னா நிம்மதி போயிடும். நிம்மதின்றது சுத்தமாக இருக்காது. அதாவது ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போகணும். எப்போ நீ இதையெல்லாம் கடக்கிறியோ அன்னைக்கே உனக்கு ஒரு புதுசாக ஒரு சக்தி, புதுசாக ஒரு வழி, எல்லாமே சிறப்பாக இருக்கும். அந்த இடத்துக்கு வர வரைக்கும், அது வரைக்கும் இதில் நீ பிஹெச்டி பண்ணு, இதில் நீ சூப்பராக பண்ணு. கொடுக்கக்கூடிய நேரத்தையும் கொடுக்கக்கூடிய கிளாஸையும் கொடுக்கக்கூடிய வாழ்க்கையையும் கொடுக்கக்கூடிய கர்மாவையும் கொடுக்கக்கூடிய அத்தனையும் முழு கவனத்தோட வை. இது கூட சாய்ராம் சொல்றாங்க, வேலையில் எவ்வளவோ இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது, தப்பு தப்பாகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் கரெக்டாக தான் செய்கிறேன், நான் கரெக்டாக செய்கிறேன்னு சொல்கிறதே முதல் தப்பு. நான் கரெக்டாக செய்கிறேன் அப்படின்னு சரி, கரெக்டாக செஞ்சால் எப்படி தூக்க முடியும்? ஏன் ஏன் டென்ஷன் ஆகும்போது என்ன கர்மாவா? இதெல்லாம் நம்ம காரணத்தை தேடிக்கிட்டே இருக்கோம். கர்மா அது இது ஒன்றும் கிடையாது. காரணத்தை தேடுனா கடைசி வரைக்கும் காரணத்தை தேடிக்கிட்டே தான் இருக்கணும். இது வந்து என்னோட காலேஜில் ப்ரொஃபஸர் வந்து சொல்லி கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாடம். காரணத்தை மட்டும் சொல்லாத சந்தோஷ், காரணத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்ட வாழ்க்கை ஃபுல்லாக நீ காரணத்தை சொல்லி கீழே தான் நிற்ப, மேலே வரவே மாட்ட. கீழே என்னன்னா போகிறவன் வரவன்லாம் உன்னை தாக்குவான். காரணத்தெல்லாம் சொல்லாத, எது எதெல்லாம் கஷ்டமோ அதை வாய்ப்பாக பயன்படுத்துன்னாரு. எனக்கு பாடம் புரியாது, ஆனால் லைஃப்பை பற்றி யாராவது எதை சொன்னாலும் என் காது ஷார்ப் ஆகும். அது கரெக்டு. எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் வருதுன்னு நினச்சி நான் விழுந்து உக்காந்துட்டா போகிறவன் வரவெல்லாம் என்னை கேலி பண்ணுவான், கிண்டல் பண்ணுவான். என்ன இதுக்காகவா நான் பிறந்தேன், இதுக்காகவா எங்கள் அம்மா அப்பா என்னை பெற்றாங்க?
அப்படி இல்லை இல்லை. அப்போ என்னுடைய அவமானம் என்னோட அம்மா அப்பாவே சேரும், என்னுடைய புகழ் என்னோட அம்மா அப்பாவே சேரும். அந்த தாட் வரும்போது தான் நமக்கு ஒழுக்கம் வரும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு தோணும். என்னோட போக போகிறதில்ல, என்னோட அம்மாவையும் அப்பாவையும் பாதிக்கும். நான் ஏதோ தப்பு செஞ்சா என்ன பிள்ளைய பெற்று வச்சிருக்காங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலை ஏற்படுத்தி கொடுத்தேன் நான் அவங்களுக்கு சில வருஷங்களுக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு அந்த நிலையை போக்கி இருக்கேன் நான். ஏன்னா என்னுடைய செயல், என் கவனம், என் வேலை, என் பொறுப்பு, என் கடமை எல்லாத்துலேயும் அதை கவனத்தை நான் வைக்கிறதால எனக்கு அந்த பேரை நான் மாற்றி அமைச்சிட்டேன். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட தனிப்பட்ட முறையில் உங்கள் அப்பாவும் அம்மாவும் தெய்வம் அப்படின்ற மாதிரிலாம் பேசும்போது உண்மையில சொல்ல கண்ணு கலங்குது. அப்பா, எப்பேற்பட்ட பேரை முன்னாடி சம்பாதிச்சு கொடுத்தோம், இப்போ எப்பேற்பட்ட பேரை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்கிறேன், அம்மா அப்பா தான் தெய்வங்கள். உங்கள் அம்மா அப்பா உயிரோடு இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு அறுபது எழுபது வயசை தாண்டி இருக்கலாம், அவங்க வந்து மேலே இருக்கலாம். பட் அவங்களுக்கு நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருங்க. இன்னாரோட பொண்ணாப்பா இது, எவ்வளோ அன்பா எவ்வளோ கருணையாக இருக்காங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த ஒரு வார்த்தை அவங்க காதில் போய் கேட்டு சந்தோஷப்படுவாங்க. ரைட்டா? இங்கே யாரும் சாகலைங்க, யாருமே சாகலை. அடுத்தடுத்த பிறவிகள் எனக்கு பல விஷயங்கள் வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னா போன ஜென்மத்தில் போன ஜென்மத்தில் என்னுடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய பதிவுகள் தான். ஸோ இங்கே வந்து எனக்கு நல்லாவே தெரியும் என் லைஃப் எப்படிப்பட்டதாக இருந்தது, நீங்களாம் யார், நான் யார், எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன் அப்படின்னா எந்த புக்கை படித்தோம் இல்லை, புக்கை படித்தா அந்த ஸ்டைலே வராது. எனக்குன்னு ஒரு ஸ்டைலு, எனக்குன்னு ஒரு இதுன்னா எனக்குள்ளே நான் நிறைய விஷயத்த படிச்சுக்கிட்டே இருக்கேன். எப்படி படிக்க முடியும்? இருந்தால் தானே படிக்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். இருக்குது, அதனால தான் படிக்கிறேன். அப்போ எங்கே இருக்குது? என்னோட ஆன்மாவில் ஸ்டோரில் இருக்குது. அப்போ நான் எனக்குள்ளே தேடுறேன். அதான் கடவுள் சொல்கிறாங்க, ரமணராக இருக்கட்டும், புத்தராக இருக்கட்டும், சாயப்பாவாக இருக்கட்டும், ஜீசஸாக இருக்கட்டும், உனக்குள்ளே தேடுடா, வெளியில் தேடாத, உனக்குள்ளே தேடு. தேட தேட கிடைக்கும், கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். எல்லாமே பூமிக்கு கீழே தான் இருக்குது, பூமிக்கு மேலே எதுவுமே இல்லை. தங்கம் கூட பூமிக்கு கீழே தான் இருக்குது. எது எதெல்லாம் வந்து மதிப்பு மிக்கதோ எல்லாம் பூமிக்கு கீழேயும் கடலுக்கு கீழேயும் தான் இருக்குது. பூமிக்கு மேலேயோ கடலுக்கு மேலேயோ எதுவுமே கிடையாது. எல்லாம் எங்கே இருக்கு? பூமிக்கு உள்ள. அப்ப எல்லாம் எங்க இருக்கு? உனக்குள்ள இருக்கு.
உனக்குள்ள இருக்கு. நீ ஏன் ஒரு பொக்கிஷம்? நீ பொக்கிஷத்தை தேடி அலைகிறேன்னா உன்னை விட முட்டாள் உலகத்துல யாருமே இல்லை. நீ ஏன் ஒரு பெரிய பொக்கிஷம்? நீ யோசி, சிந்தி, சிந்திச்சு செயல்படு, உள்ள இறங்கு, ஆழமா தேடு, தேட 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 உன் வாழ்க்கையில நீ எவ்வளோ பெரிய இடத்துக்கு வருவன்னு தெரியுமா? அதெல்லாம் தேடும் போது, கிடைக்கும் போது, சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது தான் தெரியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.